இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் வந்து cabbagepakoda. அதுக்கு தேவையான பொருட்கள் cabbage, besan flour, rice flour, green chilli, omam, soda, salt, red chilli powder, hing, curry leaves, oil. நம்ம pakodaன்னு சொன்னால் நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சது வந்து வெங்காயத்தில் பண்ணுவோம் நம்ம, இல்லைன்னா முந்திரி பருப்பில் பண்ணுவோம். இன்னைக்கு வந்து நம்ம கேபேஜில் எப்படி பண்ணுறதுன்றதா பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு சின்ன cabage எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் பெருசு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பாதி கூட எடுத்துருக்கலாம். இதை ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பொடிஸ் பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டெம் இருக்கிற பார்ட் வந்து தனியாக வச்சிடலாம். நம்ம மீதி பார்ட்டை ஃபர்ஸ்ட் கட் பண்ணிப்போம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சிறுசாக கட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு pakoda போடுறப்போ அந்த முறுப்புறுப்பு நல்லா வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு வரணும். இது ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் வந்து வெறும் cabage போடணும்னு தேவை கிடையாது. உங்களுக்கு அந்த வெங்காயத்தோட டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பட் நம்ம இன்னைக்கு ஆட் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா வெறும் கேபேஜில் pakoda எப்படி பண்ண போகிறோன்றதான் இன்னைக்கான ரெசிபி. நம்ம cabage கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து இதில் இதோட மிக்சிங் இன்க்ரீடியன்ஸை நம்ம ஆட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் வந்து இதில் வந்து நான் ஒரு ஸ்மால் cabage எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் ஒரு பவுல் ஆஃப் கடலை மாவு அப்படியே போட்டுக்கிறேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அது தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த pakodaல வந்து என்ன கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ கடலை மாவு போடுறோமோ அதே அளவுக்கு வந்து அரிசி மாவையும் போடணும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த முறுமுறுப்பு வராது. கொஞ்சம் பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு மூணு பச்சை மிளகாவை. கொஞ்சம் காரம் வேணுன்றதுனால பச்சை மிளகா போட்டிருக்கோம். அதை தவிர்த்தும் ஒரு அரை டீஸ்பூன் காரப்பொடி போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஹாஃப் பெருங்காயம் தூள் போடுறோம். அடுத்து வந்து இது ஓமம்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம என்ன ஃப்ரை பண்ணுறோமோ எண்ணெயில் பொரிக்கிற எல்லா ஐட்டம்ஸுமே ஓமம் கொஞ்சம் போட்டோம்னா ஜீரண சக்தி வந்து இம்ப்ரூவ் ஆகும். இதை போட்டால் அந்த டேஸ்டே மாறும் உங்களுக்கு. நம்ம என்ன பண்ணாலுமே அந்த டேஸ்ட் வந்து ரெண்டு மடங்காக கொடுக்கும் ஓமம் போடுறப்போ எப்பவுமே. கொஞ்சம் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கை அளவுக்கு கருவேப்பிலை போட்டுடலாம். இது கொஞ்சம் பிரித்து பிச்சு போட்டுருங்க. கையிலே பிரித்து போடலாம், நீங்கள் சிசரில் கட் பண்ணுறதுனாலும் உங்களுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் நம்ம பேக்கிங் சோடா போடுறோம். லாஸ்ட்டாக வந்து தேவையான அளவு உப்பு. இது வந்து ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இதில் வந்து என்னென்னா நம்ம தண்ணி போட மாட்டோம், சூடாக எண்ணெய் கொஞ்சம் மட்டும் போட்டுக்கணும். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுத்து வந்து எண்ணெயை வந்து காய வைக்கணும். கொஞ்சம் காரம் போட்டுக்கிறேன்னா உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா நமக்கு தேவையானதெல்லாம் போட்டுட்டோம். நான் சொன்ன மாதிரி தண்ணி போட்டுறாதீங்க. நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கான கடாயை வச்சிடலாம்.
எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். கொஞ்சம் காயதுக்கு அப்புறமா ஒரு கரண்டி எண்ணெய் எடுத்து நம்ம போட்டு இதில் வந்து கலக்கிக்க போகிறோம். நம்ம பக்கோடாக்கு எப்பவுமே நம்ம மாவு மிக்ஸ் பண்ணும்போது இந்த தண்ணி நம்ம பஜ்ஜி போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பதத்தில் வராது. ஜஸ்ட் லைட்டாக பிடிச்சி விடுறா கொஞ்சம் நிற்கணும், அந்த பதத்தில் தான் வரணும். கொஞ்சம் எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இப்போ வந்து ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் வேணும்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது, நான் இன்னும் ரெண்டு கரண்டி போட்டுக்கிறேன். நம்ம இப்போ எண்ணெய் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்படி பிடிக்கிறோம் இல்லையா, இதோட இந்த இவ்வளோ தான், இந்த அளவு இருந்துச்சுன்னா போதும். ரொம்ப ரன்னிங் கன்சிஸ்டன்சி வேண்டாம். சப்போஸ் உங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரெண்டு கரண்டி எண்ணெய் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா அது வந்து செட் ஆயிரும். இப்போ நம்ம எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு, நம்ம இதை வந்து போட ஆரம்பிச்சிடலாம். லைட்டாக இப்படி பிடிச்சி இப்படி விட்டால் போதும். கை கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்தால் கை கொஞ்சம் தண்ணியில் வச்சுட்டு எடுங்க, அப்போ வந்து உங்களுக்கு ஒட்டாமல் வரும். ஜஸ்ட் இந்த பதத்தில் வந்தால் போதும். செட் ஆகுற வரைக்கும் விட்டுருங்க எண்ணெயில். அப்போ தான் வந்து நம்ம போட்ட பிடிக்கி வந்து நிற்கும். நம்ம அப்பவே அசரிச்சிட்டோம்னா எல்லாமே தூள் தூளாக வந்துடும். ஃப்ளேமை வந்து ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணிக்கலாம். நம்ம லைட்டாக இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி எடுக்கிற நம்ம போட்ட மாவும் காயும் வந்து கொஞ்சம் வந்து வேகணும் நம்மளுக்கு எண்ணெயில். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு நம்ம pakoda. இப்போ வந்து நம்ம இதை எடுத்துடலாம். இதை நம்ம அரிசி மாவு போட்டதுனால கொஞ்சம் ஆயில் கம்மியாக பிடிக்கும். பட் என்ன இருந்தாலும் நம்ம டீப் ஃப்ரை பண்ணுறதுனால கொஞ்சம் ஆயிலியான டிஷ் தான். ஆனால் கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்றப்போ யூஸ்வலாக நம்ம பஜ்ஜிலாம் சாப்பிட்டு அப்படியே எண்ணெய் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி எண்ணெய் இதில் தெரியாது. நம்மளோட cabbagepakoda ரெடி ஆயிருச்சு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நாளைக்கு வேறொரு டிஷ்ஷோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.